வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் கொடுங்க, பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஸோ that தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து அடையும். பிடிச்ச வீடியோஸும் ஷேர் பண்ணுங்க. கடக ராசிக்கு 2025 எப்படி இருக்கும் போகுதுன்னு பார்க்கும் பொழுது முதல் 4 மாதம் ஒரு அமைப்பாகவும், அடுத்த 8 மாதம், அதாவது மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை ஒரு அமைப்பாகவும் நாம் பிரிச்சு பார்க்கலாம். ஏன்னா முதல் 4 மாதம் பார்த்தீங்கன்னா ராகு வந்து கடகராசிக்கு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் இருக்கிறார். சனி அஸ்தம சனியாக இருந்து 8ஆம் இடத்தில் நீடித்திருந்து ஆட்சி பலத்தோட கும்பத்திலிருந்து பல பிரச்சனைகள் 1.5 வருஷமாக பல அஷ்டம சனி தாக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் கடகராசிக்கு. தொடர்ந்து மார்ச் 2025 வரை கொடுப்பார். ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த தாக்கங்கள் குறையும். அதுக்கப்புறம் குரு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து இருந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் மே மாதத்துல வந்து இடம் பெயர்ந்து 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற மிதுனத்துக்கு குரு மாறுகிறார் கடகராசிக்கு. ஸோ இத்தகைய ஒரு மாற்றம் எப்படி ஒரு மாற்றமாக இருக்க போகிறது கடகராசிக்கு 2025 பார்க்கும்போது, முதல் 4 மாதம் அஷ்டம சனி தாக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு, அது குறிப்பா ஆயிலே நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை. இப்போ மன உளைச்சல்கள், these are not your best days கிடையாதுங்க. கடந்த 2.5 வருஷமாவே கடகராசிக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள். அது குறிப்பா 6 மாசம், இன்னும் அடுத்து வரக்கூடிய மார்ச் ஏப்ரல் 2025 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயில நட்சத்திரக்காரங்களாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்பவே வந்து பெரிய பெனிஃபிட் எதிர்பார்க்க கூடாது. ஏதோ நம்ம சர்வைவ் ஆகி வந்தோமா போதுங்கிறதான் பார்க்கணும். பூச நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் மொல்லமா வெளியில வந்துட்டு இருக்காங்க. மன இறுக்கத்திலிருந்து, மன பிரச்சனையிலிருந்து, சில வாழ்க்கை தாக்கத்திலிருந்து, சாதகமற்ற தாக்கத்திலிருந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. பட் உண்மையுமே ஆயில நட்சத்திரக்காரங்களா கொஞ்சம் குறிப்பா கேர்ஃபுல்லா போக்குவரத்து போற இடத்துல, குடுக்கல் வாங்குற இடத்துல, வேலை விஷயத்துல, மாணவர்கள் வந்து அவங்களுடைய விஷயத்தை கரெக்டா எழுதி மார்க் வாங்க முடியாத விஷயத்துல, எல்லா விஷயத்துலயுமே கொஞ்சம் அக்கறையும் சிரத்தையும் அதிகமாக கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. நீடித்து ஏப்ரல் மாதம் மார்ச் 2025 வரைக்கும் அந்த அமைப்பு தான் இருக்கிறது. பட் குரு 11ஆம் இடத்திலிருந்து ஓரளவுக்கு லாபத்தை கொடுத்து கடந்த ஒரு 4-5 வருஷம் மாசமாவே பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் சாதகமற்று இருந்தாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி சில அமைப்புகள் கொடுக்கறது வந்து உண்மைதான். பட் 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய மே மாதத்திலிருந்து வரக்கூடிய தாக்கங்கள் ரொம்ப நல்ல தாக்கங்களாக இருக்க போகுது. ஏன்னா முதல் விஷயமாக அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து கடகராசிக்காரங்க வெளியில வர போறீங்க, நிம்மதி பெருமூச்சு எடுக்க போறீங்க. இதுவரை 2-2.5 வருஷமாக இருந்த ஒரு மன உளைச்சல், ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை, சோசியல் லைஃப்ல இருந்து கொஞ்சம் விலகி வந்த ஒரு சூழ்நிலை, மனம் வந்து சந்தோஷமாக இல்லாமல் உடல் ரீதியாக, மன ரீதியாக, உறவுகள் ரீதியாக சில சங்கடங்களை சந்தித்த கடகராசிக்காரர்கள் 2025 மே மாதம் முதல் நல்ல பலன்களை எதிர்பார்த்து இந்த பழைய விஷயங்கள் கடந்து பேக் ஆஃப் the மைண்ட்ல போய் புதிய விஷயங்கள் நோக்கி போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த படலம் முடிந்துவிடும் என்பதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வரக்கூடிய தாக்கங்கள் பார்த்தீங்கன்னா, குரு வந்து 12ஆம் இடத்துக்கு போறது பார்த்தீங்கன்னா அதிகமான சில சுப விரயங்கள், பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்றது, ஒரு வீடு வாங்குறது, ஒரு வாகனத்தை புதுப்பிக்கிறது, அது மாதிரி சில வருமானத்தை கொடுத்து நல்ல சுப செலவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில உற்சாகத்தையும் நல்ல ஒரு டைனமிக்கான ஒரு ப்ரோக்ரஸையும் எல்லாமே கொஞ்சம் சுறுசுறுப்பா நடக்கக்கூடிய அமைப்புகளும் அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லாவே உணர்வீங்க மே மாதம் 2025 இருந்து கடகராசிக்காரர்கள். அதே சமயத்துல ராகு 8ஆம் இடத்துக்கு வரார், கேது 2ஆம் இடத்துக்கு வராரு. அது எப்படி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அது குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகுவா இருப்பதனால் பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தொந்தரவு இருக்காது. நல்ல ஒரு அந்நிய செலாவணி மூலமாக, ஃபாரின் கரன்சி மூலமாக, பங்கு சந்தை மூலமாக, அல்லது அடுத்தவங்களுடைய பணம், சொத்து, சில இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக நல்ல பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் கண்டிப்பாக கடகராசிக்காரருக்கு 2024 25 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் இருக்குதுங்கிறதான் உண்மை. ஸோ எல்லா விஷயத்திலையும் பார்க்கும் பொழுது 23 24 படாத கஷ்டங்கள் பட்ட கடகராசிக்காரர்கள் 25 மே மாதம் முதல் பொருட்செல்வம், மனநிறைவான வாழ்க்கை, உறவுகளை நல்ல ஒரு முன்னேற்றம், எல்லாத்துலேயுமே ஒரு பெட்டரான விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு எல்லா வயதினர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுங்கிறத நாம உணர்ந்துக்கணும். ஸோ ஒரு 12 ராசியிலேயே ஒரு நல்ல பெனிஃபிட் அடையக்கூடிய ஒரு ராசி பார்த்தீங்கன்னா 2025 கடகராசியும் ஒண்ணு அப்படிங்கிறது தான் உண்மை. அதுல முதல் ரீசன் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில வராங்க. அதே சமயத்துல ராகு 8ஆம் இடத்துல வந்தாலும் குரு பார்வை பெறுவது பார்த்தீங்கன்னா அது சில வேற மாதிரி ஒர்க் பண்ணி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணி நமக்கு நல்ல ஒரு நிதி பெனிஃபிட்ஸு, சில பணப்புழக்கங்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் நம்ம நல்ல ஒரு இது எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இதுவரை 2023 24 ஒரு இறுக்கமான சூழ்நிலை, பணம் டோட்டலா ட்ரை ஆனது, கடன் படுவதல், வம்பு வழக்குகள், இல்லத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு இணக்கம் இல்லாத சூழ்நிலை, வெளியில சொல்லி அடுத்தவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே கொஞ்சம் நீங்கி நாமளும் ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு 2025. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மே மாதம் முதல் நீங்க அதை நல்லாவே உணர்வீங்க. அடுத்த 8 மாசத்துக்கு வந்து ஒரு அருமையான ஒரு விஷயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. இதுவரை வந்து சுமாராக படித்து கொண்டிருந்த கடகராசி மாணவர்கள் கொஞ்சம் அடுத்த வருஷத்துல இருந்து அடுத்த அகாடமிக் இயர்ல இருந்து கொஞ்சம் உத்வேகமாகவும் கொஞ்சம் நல்ல சிரத்தையாகவும் நல்லா அவங்க என்ன படிக்கணும், எது மாதிரி ஒரு கிளாரிட்டியா நம்ம போகணும், எந்த மாதிரி கோர்ஸ் எடுக்கணும், இது வரைக்கும் அவங்களுக்கு கிளாரிட்டி இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அடுத்த வருஷம் நல்ல கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு கடகராசி மாணவர்களுக்கு உண்டு. காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் எழுதி சக்சஸ் ஆக முடியல அப்படிங்கிறவங்களுக்குலாம் அடுத்த வருஷம் நான் சொன்ன காலகட்டத்திலேருந்து நல்ல ஒரு பலாபலன்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில ஒரு பக்கம், அதே சமயத்துல குரு 12ஆம் இடத்துக்கு போய் 6ஆம் இடத்தை பார்க்கறது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு பணப்புழக்கம், எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு டைட்டான ஒரு விஷயத்துல இருந்து வந்து மாட்டி தவித்த 2.5 வருஷத்துல இருந்து இப்போ நல்லாவே ஒரு ஃப்ரீயா போகக்கூடிய அமைப்பு, மைண்டு தெளிவா இருக்கக்கூடிய அமைப்பு, அதே சமயத்துல பல வகையில வந்து நமக்கு இன்கம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கடகராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேம் சேஞ்சராக இருக்கக்கூடிய ஒரு 2025 அமையிறதுங்கிறது தான் உண்மை.
நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் இந்த கடகராசி என்பர்களுக்கு 9ஆம் வீட்டு பாக்கியஸ்தானாதிபதி அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் 12ஆம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு வரார். அந்த விரயஸ்தானத்திற்கு வரும்போது என்ன பண்ண போறார்? உங்களுக்கு நிறைய சுப விரயங்களை கொடுக்க போறார். நீங்க நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் போட போறீங்க. அதே சமயத்துல நிறைய வீடு கட்ட போறீங்க. இந்த காலகட்டத்துல எங்களுக்கு வீடெல்லாம் கட்ட வேண்டாம் மேடம், எங்களுக்கு கடனை மாத்திரம் அடைச்சா போதும், எங்களுக்கு கடனை அடைப்பதற்குண்டான வழி வருமா இந்த வருடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் கடகராசி என்பர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய முழுவதுமான ஒரு பலன்கள் இந்த வருடம் இருக்குது. ஏன்னா நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகள்ல முழுவதுமா ஈடுபட போறீங்க. எங்க நம்ம வருமானம் சம்பாதிக்கிறது, எங்க நம்ம நல்ல ஒரு நம்மளுடைய திறமையை வெளிப்படுத்து. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு திறமை இருந்தாலும் அந்த திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கல உங்களுக்கு. கடந்த வருடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறீங்கன்னா அந்த ஆபீஸ்ல ஒரு நாயா வேலை செய்வீங்க. 24 மணி நேரத்துல 12 மணி நேரம் அங்க வேலை செய்றீங்க. அந்த 12 மணி நேரத்திற்கு உண்டான ஒரு திறமை அங்க அங்கீகரிக்கப்படுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல. உங்களை வந்து அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, இவனுக்கு என்ன வேலை செஞ்சது, நம்ம தான் கடைசி முடிச்சு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் உங்களை ஒரு ஏளனமா பேசியிருப்பாங்க. அதனால அங்க அந்த கடந்த வருடத்துல எல்லாம் உங்களுக்கு திறமை அங்கீகரிக்கப்படவில்லை. இப்போ இந்த வருடம் உங்களுக்கு உண்டான திறமையை அங்கீகரித்து பதவி உயர்வு, வருமான உயர்வு, ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட். அடுத்து பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா ஆன்சைடுக்காக 3 வருஷமா ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஆன்சைட் எவ்வளோ, ஏன்னா வெளிநாடு போகணுன்ற ஒரு மிகுதியான ஒரு ஆசையில நீங்க ஆன்சைட் ஜாபாவது நம்மளுக்கு கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள்லாம் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. நம்ம அஷ்டம சனி சொல்லவா வேணும், உங்களை போட்டு இந்த ஆன்சைட்டுக்காக நீங்க செலவு பண்ண தொகை, நீங்க ஒரு ஏஜென்ட்டுக்கு கொடுத்த தொகை, ஆன்சைட் இல்லாம நீங்க தனியாவே ஏற்பாடு பண்ணீங்க, அதுவும் கிடைக்கல. இதனால உங்களுக்கு அந்த பணத்தை இழந்ததுதான் மிச்சம். இந்த மாதிரி இதுக்காக நீங்க கடன் வாங்கி வேற பண்ணிருக்கிறீங்க. பர்சனல் லோன் சும்மாவா கொடுப்பாங்க? கடன் வாங்கி பர்சனல் லோன் கொடுத்து நீங்க அதுக்குண்டான ஏற்பாடுலாம் பண்ணீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதக கூறுகள் உங்களுக்கு இந்த கடந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரியான வெளிநாட்டு முயற்சிகள்ல இந்த கடகராசி என்பர்களுக்கு அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பாக்யஸ்தானாதிபதி, அததான் சொன்னேன், பாக்யஸ்தானாதிபதி சுப விரயங்களை கொடுக்க போறாருன்னு சொன்னேன். அதனால அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு நல்ல வெளிநாட்டு முயற்சிகள்ல ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் கடகராசி அன்பர்கள் கடந்த வருடத்துல பாத்தீங்கன்னா இந்த பினான்ஸ்ல போட்டு, அதாவது சீட்டுலாம் நடத்துவாங்கல்ல, அந்த சீட்டெல்லாம் அதுல எல்லாம் தொகையை போட்டு அஷ்டம சனி நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனையோ பேர் எச்சரிக்கை கொடுத்தும் நீங்க என்ன பண்ணுனீங்க, இந்த மாதிரியான நிறுவனத்துல போட்டு, இல்ல இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை இந்த மாதிரியான ஒரு இடத்துல எல்லாம் போட்டு உங்களுடைய வருமானம் வந்துச்சுங்க உங்களுக்கு. ஆனா வந்து நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அதை தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க. அங்கதான் அஷ்டம சனி வேலை செய்யறாரு உங்களுக்கு. இப்போ அவர் பாக்கியஸ்தானத்திற்கு போயாச்சு. இப்போ உங்களுடைய தெளிவான நிலை உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க எந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வரும், முதலீடு வரும் அப்படின்றத உங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கத்தை கொடுத்தார் இந்த சனி பகவான். அதனாலதான் இந்த 2025 ஒரு நல்ல முதலீடுக்கு உண்டான ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. ப்ராப்பர்ட்டி சம்பந்தமா பார்க்கும்போது இந்த கடகராசி என்பவர்கள் கடந்த 2 வருடங்களாக அந்த நிறைய சொத்துக்களை இழந்திருக்கிறீங்க. உங்க சொத்தை இழந்தது பத்தாம உங்களுடைய பெற்றோர்கள் சொத்தை வாங்குனீங்க, கடனுக்காக அதை அழிச்சீங்க, அதுல இருந்து வந்த வருமானத்தை வச்சு கடன் அடைக்கலாம் பார்த்தா அது வேற ஒரு செலவுக்கு பயன்பட்டாச்சு. ஏன்னா திடீர் விபத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்துருச்சு. போன வருஷம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத விபத்துக்கள், தேவையில்லாத மருத்துவ செலவுகள், இந்த மாதிரிலாம் உங்க வாழ்க்கையவே நீங்க ஏண்டா எனக்கு இந்த 2024 வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த 2024 ஒரு அதீத ஒரு துன்பத்தை கொடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளானோட செய்யக்கூடிய வருடம் தான் இந்த 2025. நம்மளுக்கு துன்பங்கள் வராம இருக்குமா? ஒரு வருடத்திலேயோ இல்ல ஒரு ஜாதகத்திலேயோ பாத்தீங்கன்னா துன்பங்கள் வராம இருக்குமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. நிறைய சோதனைகள் வரும். ஆனா முதல்ல இருந்தே ஒவ்வொரு ராசிக்கும் சொல்றது என்னன்னா, சனி பகவான் எந்த பாவகத்துல இருக்கிறாரோ அந்த பாவகம் சம்பந்தமான சோதனைகளை கண்டிப்பா கொடுப்பாரு. ராகு பகவானும் அப்படிதான். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் 8ஆம் இடத்துக்கு அந்த ராகு பகவான் வராரு. அதனால அந்த வெளிநாட்டு முயற்சிகள்லாம் உங்களுக்கு அது சப்போர்ட் பண்ணக்கூடிய வருடமாக இருக்கும். சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போகும்போது அந்த வளர்ச்சி சம்பந்தமான சோதனைகளை கொடுப்பார். கடைசி நேரத்துல உங்களை கைவிட மாட்டார். 8ஆம் இடத்துல இருக்கும்போது நீ ரொம்ப ஆசைப்பட்டுட்ட, உனக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரியான உங்களை கைவிரிச்சு நடுரோட்டுக்கு கொண்டு வந்திருப்பாரு அந்த அஷ்டம சனி பண்ற வேலை. ஆனா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சோதனை. நீங்க கஷ்டப்பட்டு முன்னேற போறீங்க. நீங்க கஷ்டப்பட்டாச்சு, நீங்க கஷ்டப்படலைன்னா இல்ல, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டீங்க. எப்போ முன்னேறக்கூடிய வருடம் தான் இந்த 2025. கடகராசி என்பர்கள், கடகராசியில இருக்கக்கூடிய பெண்கள், மேடம் வாங்க மேடம், எங்களுக்கு தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு, நிறைய நாங்க வந்து எவ்வளவுதான் சமாளிக்கிறது, வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், வேலைக்கு போயிட்டு வருமானத்தை பார்த்து குடும்பத்திற்காக உழைச்சிட்டு இருக்கிறேன், குழந்தைகளை பார்த்துட்டு இருக்கிறேன், அவருடைய தொழிலுக்கும் நான் உதவி பண்ணிட்டு இருக்கிறேன், இல்ல அவர் வேலைக்கு போறாருன்னா அவருடைய வருமானம் பத்தலைன்னா அதற்குண்டான ஒரு உதவிகளும் பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல என்னுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்படி பலவிதமான அந்த குடும்பத்திற்கு ஒரு ஆதாரமே பாத்தீங்கன்னா பெண்கள் தான். அதுலயும் அந்த கடக ராசியில இருக்கக்கூடிய பெண்களை சொல்லவா வேண்டும். ஒரு 24 ஹவர்ஸ் ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கக்கூடிய ஆட்கள்னா ராசி என்பர்கள்னா இந்த கடகராசி என்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த கடகராசி பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சௌகரியமா இருக்கிறதுக்கு அதே மாதிரி அதே சமயத்துல கொஞ்சம் ஆடம்பரத்தை மாத்திரம் குறைச்சுக்கோங்க. பெண்களாகப்பட்டவர்கள் கடகராசியில இருக்கிறீங்கன்னா, கடக லக்னத்திலயும் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. குறைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனியில இருந்து இப்பதான் அவரு பாக்கியஸ்தானத்திற்கு வந்திருக்கிறாரு அந்த சனி பகவான். அதனால அந்த பாக்கியஸ்தானத்துக்கு வந்த உடனே நம்ம நிறைய டாம் டூம்னு ஒரு விபரீத செலவுகளை பண்ணணும்னா இன்னும் அந்த கடன்ல போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை குறைச்சுக்கோங்க.
கடகம் 2025 பெருமூச்சு விட்டுக்கலாம். சனி பகவான் கண்ட சனியாகவும் அஷ்டம சனியாகவும் 5 வருட காலங்கள் உங்களை பாடாப்படுத்தியிருப்பார் இல்லைங்களா? இப்போ இந்த அஷ்டம சனியும் கண்டச்சனியும் இந்த வருடம் உங்களுக்கு மார்ச் மாதத்திலே நிவர்த்தியாக போகுது. அடுத்தது பாருங்க, இந்த சனி பகவான் இங்கிருந்து 9ஆம் வீட்டுக்கு போவார். அப்போ 9ஆம் வீட்டுக்கு சனி பகவான் போகக்கூடிய காலகட்டங்கள் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், தந்தை மூலமாக ஆதாயங்கள், தந்தை கிட்ட ஒரு ஏதாவது ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்டது மூவ் பண்ணுறது, இதெல்லாமே பண்ணினீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். உயர்கல்வி, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், ஒரு இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள். இப்போவே வேலை மாற்றம் இடமாற்றத்துக்குள்ள ஏற்பாடு ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு வேலையே போயிடுச்சு, ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நிச்சயமாக நல்ல வேலையாக, நீங்கள் எதிர்பார்த்த வேலையாக நிச்சயமாக இந்த சனி பகவான் கொடுப்பார். ஆனால் இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறதும், இந்த 5 வருடத்திற்கு பின்பு உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய அனுபவங்களும் உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த 5 வருடத்திற்கு முன்பு இப்போ உங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இப்போ உங்களுக்கு சனி பகவான் நமக்கு நல்லது தான் ஓரளவுக்கு பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. இன்னும் நமக்கு நல்லது தான் பண்ண போகிறார். அடுத்தது 9ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது 9ஆம் வீடு. ஆனால் சனிக்கு அந்த இடத்துல வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருந்தாலும் கூட அஷ்டமச்சனி கண்டச்சனி அளவுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டார். பூர்வீகம் சார்ந்த விஷயத்துக்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். 9இல் சனி இருக்கும் பொழுது அப்பா சார்ந்த விஷயத்துலேயும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. மற்றபடி பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே இந்த வருடம் நடக்கும். இனி வரும் காலங்கள் கடகராசிக்கு ஒரு ஜாக்பாட் காலமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க, குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் இங்கே 11ல இருந்து லாபஸ்தானத்திலிருந்து லாபத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருந்தாலும் அடுத்தது மே மாதம் 12ஆம் வீட்டுக்கு போவார். அப்போ 12ஆம் வீட்டுக்கு விரயத்துக்கு போகும் பொழுது ஒரு சுப கிரகம் விரயம், அதாவது 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது நிச்சயமாக அது சுப விரயமாக பண்ணி கொடுப்பார். ஒரு சுப நிகழ்ச்சிகளோ, குடும்பத்தில் ஏதாவது ஒரு குழந்தை பிறப்பதோ, அல்லது வெளியூர் வெளிநாடு பயணங்களோ, தீர்த்த யாத்திரைகளோ, கோவில் கட்டுமான பணிகளோ, தான தர்மங்களோ, திருமண உறவுகளுக்கு செலவு செய்வதோ, இதெல்லாமே 12 தான். அப்போ இங்கே அங்கே குரு அந்த இடத்துக்கு போகும் பொழுது இதெல்லாமே உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த குரு உங்களுடைய ராசிக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் சில சில கருத்து வேறுபாடுகள் வரும். தந்தைக்கும் விரைய செலவுகள் வரும். தந்தையினுடைய ஆயுளை கொஞ்சம் கவனமாக இருங்க. கண்டமும் வரக்கூடிய காலகட்டங்களாக இருக்குங்கிறதா உண்மை. அடுத்தது ராகுவும் கேதுவும். இந்த ராகு கேதுக்களும் பார்த்துட்டீங்கன்னா மே மாதம் மாறுறாங்க. இப்போ கேது வந்து உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருந்தார். இந்த 3ஆம் வீட்டில இருந்து கொஞ்சம் காரிய தடை, கொஞ்சம் உங்களுக்கு சகோதரர்களுக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனை, மனக்குழப்பங்கள் இதெல்லாமே கேது கொடுத்துட்டு இருந்தாலும் அடுத்தது இந்த கேது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு வரப்போகிறார். 2ங்கிறது நாம ஒரு பணம் வரவு பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ 2ஆம் இடத்துக்கு அது வரும்பொழுது கொஞ்சம் பணத்தடையை கொடுக்கும். ஆனாலும் கொஞ்சம் எஃபர்ட் போடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மறுபடியும் எங்களுக்கு நேரம் சரியில்லையே அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா 2இல் கேது வரக்கூடிய காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் இதெல்லாம் வந்து தசாபுத்தி படி தான். உங்களுக்கு இந்த மாதம் 1 லட்சம் ரூபா வரணும், அது வந்தே தீரும், தசாபுத்திகள் கொடுத்தே தீரும். ஆனால் இந்த கேது என்ன பண்ணுவாருன்னா அந்த வந்த பணத்தை செலவு பண்ணி விடுறது, அந்த வர்ற பணம் தடைப்படுத்தி விடுறது, தடைப்பட்டு பிறகு கிடைப்பது. அதே போல் இந்த கேது வந்த பணத்துக்கு யாருக்காவது கொடுக்கறது, கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இந்த ஃபினான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ரோல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் இந்த கேது தடைப்படுத்துவார். அப்போது யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க, அது திரும்பி வராது. யாருக்காவது போய் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க, நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்னா 1.5 வருஷம் கேது அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ யாருக்கு இந்த 1.5 வருஷம் ஜாமீன் பணத்துக்காக ஜாமீன் கையெழுத்து, வண்டிக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, வீட்டுக்கு ஜாமீன் கையெழுத்து, கோர்ட்டுக்கு ஏதாவது கேஸ் ஏதாவது வர்றது. ஏன்னா 8ஆம் இடங்கிறது வந்து ஜெயில் வாசம்னு சொல்லுவோம். அப்போ அங்கே 8ல் போய் ராகு வந்துடுவார், மறுபடியும் இங்கே இறங்கிடுவார். அப்போ இந்த யாராவது இந்த ஜெயில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. 2ஆம் இடத்தில் கேது இருந்தால் வாக்கும் கொடுக்கக்கூடாது. கொடுத்த வாக்கு கொடுத்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாது. அதனால சைலண்டா பணம் சார்ந்த விஷயத்துல இந்த ஒரு 1.5 வருஷ காலங்கள் கடகராசிக்காரர்கள் சைலண்டா மூவ் பண்ணுங்க. மற்றபடி பணம் வர்றதெல்லாம் உங்க தசாபுத்தி படிதான். அது வந்த பணத்தை தக்க வைக்கிறதும் தக்க வைக்காம இருக்கிறதும் அந்த கிரகங்களுடைய வேலைகள் தவிர வரவேண்டிய பணம் தசைகளும் புத்திகளும் உங்க ஜாதகத்துல கண்டிப்பா கொடுத்தே தீரும்.
அடுத்தது ராகு. இந்த ராகு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு 9ஆம் வீட்டில் இருந்து தந்தைக்கு உங்களுக்கு பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, ஒரு இடமாற்றங்கள், ஒரு வெளிநாடு வெளியூர் பயணங்கள், அலைச்சல் திருச்சல் இப்படிலாம் நிறைய கொடுத்துட்டு இருந்தாலும் ராகு அடுத்தது 8க்கு வந்துடுவார். அப்போ இந்த 8க்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ங்கிறது 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவமானம்னு சொல்கிறோம். ஆனால் 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் பெரிய அதிர்ஷ்டமாக ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு, இது போல் உழைப்பில்லாமல் வருமானம் வரக்கூடியவர்களுக்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா 8ல ராகு இருக்கும். அப்போது ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருப்பார் இல்லைங்களா, அப்போ அவர் ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சனி பகவான். அவர் போய் 9ல நிற்கிறார். அப்போ உங்களுக்கு ராகு நன்மையை செய்வார். அவர்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் நன்மையை செய்யும். சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தால் கண்டிப்பாக நன்மை. கோச்சாரப்படியே உங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஒரு திரிகோணம் ஏறும் பொழுது உங்களுக்கு இந்த ராகுவாலையும் நன்மையே ஏற்படும். அப்போ திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இதெல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சினால ஏற்படும். ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்து விட்டால் உங்களுக்கு, ஏன்னா கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா சூரியன் தான் அடுத்தது. அப்ப சூரியன் உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுனாலும் கேதுவும் நன்மையே செஞ்சுட்டு போகும். இதுதான் உண்மை. எந்த கிரகம் ராகு கேதுகளுக்கு சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு பெயர் இருக்கு. அப்போ அது எந்த வீட்டில் இருக்கோ தன்னை சொந்த வீடாக எடுத்துக்கொள்ளும். அப்ப அதற்கு வீடு கொடுத்த, அதற்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு ஓனர் இருப்பாங்க. அப்ப அதற்கு அந்த ஓனர் நல்லா இருந்துட்டாங்கன்னா அங்க வந்து இருக்கக்கூடிய வாடகை வீட்டுக்கு வரக்கூடிய ராகு கேதுக்களும் பலம். அப்போ ஓனரே டல்லா இருக்கும் பொழுது அப்ப எப்படி இருக்கும், நம்மளுடைய லைஃபும் டல்லா தான் இருக்கும். அப்போ ராகுக்கு வீடு கொடுத்த சனி உங்களுக்கு திரிகோணம் ஏறிட்டார், ராகு சேஃப்டி. அப்போ கேதுக்கு வீடு கொடுத்த சூரியன் இந்த 12 மாசத்துல எந்த மாசம் ரொம்ப பலம் இழக்கிறாரோ அந்த மாசம்லாம் உங்களுக்கு அடி விழுகும். அதே போல ஜாதகத்திலையும் சூரியன் வந்து அடிபட்டோ அல்லது வந்து மறைஞ்சோ பாதகத்திலேயோ போய் நின்னா நிச்சயமாக பாதிப்புகள் கேதுவால உண்டு. சூரியன் நல்லா இருந்து விட்டால் இவரும் கேதும் உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. ஸோ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 பெரிய அளவுக்கு ஜாக்பாட் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மைனஸும் ஒரு 30% இருக்குது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. ஆனால் இப்போ இந்த அஷ்டம சனியில் நடந்த அளவுக்கு பிரச்சனைகளை நிச்சயமாக இந்த 2025 உங்களுக்கு கொடுக்காது அப்படிங்கிறதா உண்மை. சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், குழந்தை திருமணம் இதெல்லாமே கடகராசிக்கு இந்த வருடம் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையமும் ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.